வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் புட்டு, குழல் புட்டை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம புட்டு டெய்லி பண்ணும்போது வந்து குழல் புட்டு அந்த மாதிரி பண்ணும்போது பசங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழல் புட்டுக்கு செய்யும்போது தேவையான பொருள் வந்து அரிசி மா அல்லது கோதுமை மா. நான் இன்றைக்கு கோதுமை மா தான் எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மா வந்து நம்ம முதல்ல வந்து ஸ்டீம் பண்ணி ஆவி கட்டி அதை ஜலிச்சு அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தேவையான அளவு சூடான சுடுதண்ணி ஊற்றி நம்ம புட்டு பதத்துக்கு மாவை குழச்சி எடுத்துக்கொள்ளணும். இங்கே பாருங்கள், புட்டு மா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கணும், கட்டி கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப உதிரியாக எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து ஒரு தேங்காய் மட்டும் திருவி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து பூவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நிறைய பூ தேவைப்படும். இப்போ பாருங்கள், குழல் புட்டில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பூ தூக்கி அடியில் போட போகிறோம். அடுத்தது வந்து கோதுமை மாவு எடுத்து போட போகிறோம், புட்டு மாவை போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழல்ல வந்து 2 புட்டு தான் போட முடியும். அப்போ அதனால் வந்து முதல்ல தேங்காய் பூ போட்டு அதுக்கப்புறம் மாவை போட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் பூ போட்டு நம்ம அதுக்கு மேலே மறுபடியும் புட்டு மாவை போட்டுட்டு மேலே வந்து லாஸ்ட்டில் வந்து நம்ம தேங்காய் பூ போட்டு அவிய வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா நிறைய இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு குழல்ல வந்து 2 புட்டு தான் கரெக்டாக நல்லாயிருக்கும். தேங்காய் பூ எவ்வளோ போடுறோமோ அவ்வளோத்துக்கு நல்லது. இந்த பாருங்கள், குழல்ல போட்டு இது பண்ணியாச்சு. அந்த தேங்காய் பூ வந்து மேலே இருக்கணும், மேலே இருந்தால் தான் உண்மையாகவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, ஆல்ரெடி நான் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டேன். அதனால் பானையில் தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ கொதிக்க வச்சாச்சு. இதுதான் இந்த குழல் புட்டு. எங்கள் ஊர்ல மரத்தில் இருக்கும், ஆனால் இங்கே வந்து நமக்கு ஸ்டீலில் தான் கிடச்சிருது. அதனால நாங்கள் ஸ்டீலில் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், நம்ம புட்டு மாவை வச்சு அந்த மேலே மூடியை மூடி 10 நிமிஷத்தில் வந்து புட்டு ரெடி ஆகிடும். இந்த புட்டு எப்படி ரெடி ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேலே பாருங்கள் ஆவி வரும். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பூவோட அரோமா ஸ்மெல் வந்து உண்மையாக மிகவும் அருமையான ஒரு வாசனையை கொடுக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வச்சு 10 நிமிஷம் கழித்து தான் இந்த இது வரும், ஆவி வரும். அதை பார்த்தீங்கன்னாலே புட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி நமக்கு அது தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், புட்டு ரெடி ஆயிடுச்சு, மேலே நல்லா ஆவி வந்து வருது. இப்போ வந்து நம்ம புட்டை வந்து இறக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம அதை வடிவாக துணியால் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு கம்பியோ அல்லது ஒரு குச்சியாலேயோ நம்ம அடிப்பக்கத்துலேருந்து தள்ளும்போது வந்து புட்டு ரெடி ஆயிடும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக அழகாக வருதுன்னு சொல்லி. உண்மையாகவே அதை நீங்கள் பண்ணும்போது தான் அதோட அருமையாக ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் உறவுகளே. பார்த்தீங்களா, புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் குழல் புட்டு. ஓகே உறவுகளே, நீங்கள் புட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.